வணக்கம். எல்லாரும் வந்து உங்களால் முடியும், உங்களால் முடியும், நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களால் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும் அப்படின்னு நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ், நிறைய இங்கிலீஷில், தமிழில், பல லாங்குவேஜில் நிறைய வந்திருக்கு. நம்ம ரியல் லைஃப்லேயும் நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக உங்களால் இது முடியும், நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, எப்படி நம்மளால் முடியும்? எதை வச்சு இவங்க வந்து உங்களால் முடியும், நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க? விவேகானந்தர் கூட உங்களால் எல்லாம் செய்ய முடியும், எந்த விஷயமானாலும் உங்களால் பண்ண முடியும், உங்களுக்குள்ள அந்த சக்தி இருக்குது. சக்தின்னா ஆத்ம சக்தி, உடல் சக்தி கிடையாது. மைண்ட் வைஸ் நம்ம ஆத்மாவுக்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. சரின்னு யோசித்து பார்த்தா, இது ஒரு சிம்பிளாக நம்ம வடிவமைக்கணும், இதை சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயம், ஒரு வேலை நம்மக்கிட்ட வருது, நம்மளை நோக்கி ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க, நம்ம தான் இதை செஞ்சு முடிக்கணும்னு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அப்படின்னு வரும்பொழுது அது நம்மளால் கண்டிப்பாக முடியும்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளால் எந்த வேலை செய்ய முடியுமோ, நம்மளால் முடிஞ்ச வேலை தான் நம்ம கையில் வரும். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போது நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஸோ எனக்கு என் துறை சம்மந்தப்பட்ட வேலை, அதே சம்மந்தப்பட்ட வேலை எனக்கு அது பரிச்சயம் இல்லாத வேலையை எனக்கு கொடுக்கலாம். அது எனக்கு கடினமாக இருக்கலாம். சப்போஸ் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. ஸ்கூல் டீச்சருக்கு ஒரு 5ஆம் கிளாஸ் பாடம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு 8ஆம் கிளாஸ் பாடம் எடுக்க சொல்லலாம். ஒரு இங்கிலீஷ் டீச்சருக்கு ஒரு 12ஆம் கிளாஸ் பாடம் எடுக்க சொல்லலாம். அது அவங்களுக்கு ஒரு சவாலான கடினமான வேலையாக இருக்கலாம். இப்போது நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன் அப்படின்னா, என்னை கொண்டு போய் ஒரு கப்பல் ஓட்டுறதுக்கோ இல்லை ஒரு பைலட்டாவோ ஒரு ஏர்க்ராஃப்டை ஆப்ரேட் பண்ணுற கூடிய வேலையோ எனக்கு கண்டிப்பாக வராது. என்கிட்ட யாரும் அதை கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது சிம்பிளான ஒரு விஷயம். நம்மளால் என்ன முடியுமோ, நம்ம கையில் என்ன இருக்கோ, நமக்கு என்ன நம்மளால் செஞ்சு முடிக்க முடிகிற வேலை தான் நம்ம கையில் வரும். முதல்ல அதை நாம் புரிஞ்சிக்கணும், அதை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போது உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கடினமாக தெரியாது. இது ஒன்று. ரெண்டாவது, ஆரம்பத்தில் நம்ம ஒரு வேலை செய்யும் பொழுது அது நம்மளுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அது வந்து டவுட்டே கிடையாது. இது என்னடா இது, இது புதுசாக நம்மக்கிட்ட ஒன்று கொடுத்துட்டாங்க, இது எப்படிடா செய்யறது, இது வந்து இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அதே வேலையை ரொம்ப சுலபமாக செய்வாங்க, நமக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இது, நம்ம இது வரைக்கும் ஈஸியாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டோம், இப்போ எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் உட்காந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, இது போரு, இதை விட்டு நம்ம வேறு வேலை ஏதாவது போயிடலாமா, நமக்கு சுலபமாக வர்றதை நம்ம பண்ணலாமா அப்படின்னு நமக்கு தோணும். கண்டிப்பாக இயல்பாக எல்லாருக்கும் தோணும். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ நீங்கள் சுலபமாக செய்கிற ஒரு வேலை ஒரு காலத்தில் உங்களுக்கு கடினமாக தான் இருந்திருக்கும்.
எப்போ அது சுலபமாகுது? ஒரு வேலையை நம்ம திரும்ப திரும்ப செய்யறதுனால அது நம்மளுக்கு பழகுது. ஸோ ஒரு பழகிய வேலை நமக்கு ரொம்ப சுலபமாக நம்மளால் செய்ய முடியுது. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம டூ வீலர் கற்றுக்குறோம். டூ வீலர் பழகிட்ட பிறகு ஆரம்பத்தில் ஓட்டும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போ பிரேக் போடுறது, எப்போ கியர் அமுக்கிறது, எப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்கறது, எப்போ நிறுத்துறது, திடீர்னு ஒருத்தன் உள்ளே பூந்துட்டா எப்படி நாம் அதை சமாளிக்கிறது, சிக்னல் எங்கே இருக்குது, எல்லாமே நமக்கு ஒரு குழப்பம், ஒரு டென்ஷனாக தான் இருக்கும் வண்டி ஓட்டுறது. ஆனால் அதே ஒரு மாதம், 2 மாதம், ஒரு 6 மாதம் நீங்கள் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு அது பழகிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் தனியாக கான்ஷியஸாக அப்படியே பார்த்துட்டே ஓட்டணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சிந்தனை வேறு எங்கேனா இருந்தாலும் உங்கள் பிரெயினுக்கு, உங்கள் மைண்டுக்கு அது ட்ரெயின் ஆகிடுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் வரணும், ஆட்டோமேட்டிக்காக எப்போ கியர் போடணும், எப்போ வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், எப்போ பிரேக் அமுக்கணும், எப்போ ஓரம் கட்டணும், எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் எதையுமே கான்ஷியஸாக ரோடை பார்த்து கொஞ்சம் கவனமாக வச்சுருந்தா போதும். முக்கால்வாசி நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிகிட்டே போயிடுவீங்க. இது எப்படி சாத்தியமாகுதுன்னா, அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சு நமக்கு பழக்கமானதுனால தான் இது சாத்தியமாகுது. ஸோ அதை நாம் மைண்டில் நல்லா வச்சுக்கணும், மைண்டில் நல்லா ரிஜிஸ்டர் ஆகணும். ஸோ இன்றைக்கி சுலபமாக இருக்கிற வேலை ஒரு காலத்தில் நமக்கு கஷ்டமாக இருந்தது தான். இப்போ பார்க்கும்போது அது சுலபமாக இருக்குது, ஏன்னா அது நமக்கு பழகிடுது. ஸோ இப்போது நீங்கள் நமக்கு புதுசாக ஒரு வேலை கொடுக்குறாங்க, நம்ம நோக்கி வருது, ஒரு பிஸ்னஸ் வருது அப்படின்னா நமக்கு அது இனிஷியலாக கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஏன் முடியும்? நம்மளால் முடிஞ்ச, நம்மளால் செய்யக்கூடிய, நம்மளால் பண்ணக்கூடிய வேலை, செய்து முடிக்கக்கூடிய வேலை மட்டும்தான் நமக்கு வரும். அதை நம்ம முதல்ல நம்பணும். மூணாவதாக ஒரு ரகசியம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் சக்ஸஸ் நம்ம கையில் தான் இருக்குது. எது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலை நமக்கு பிடிக்காம இருக்கோ, எந்த ஒரு வேலையை நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே போகிறோமோ, எது நம்மளால் இன்றைக்கி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இல்லை விட்டுடலாம், இது நமக்கு செட் ஆகாது, இது வேலைக்கு ஆகாதுன்னு எந்த ஒரு விஷயத்தை நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோமோ அதில் தான் நம்ம சக்ஸஸ் இருக்குது. என்னை நம்புங்க. ஒரே ஒரு வாட்டி எவ்வளவோ நம்ம ட்ரை பண்ணோம், தோல்வி அடைஞ்சோம், முயற்சி பண்ணோம், பாதியிலே விட்டாச்சு, அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது போகட்டும். ஆனால் ஒரே ஒரு வாட்டி எந்த ஒரு வேலையை நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்களோ, எந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் இது வேண்டான்னு நீங்கள் உதாசீனப்படுத்தீங்களோ இல்லை உதறிட்டீங்களோ, அதை எடுத்து அதை ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச வேலை தான் உங்களுக்கு வரும், உங்களால் செய்யக்கூடியது தான் உங்களுக்கு வரும். ஸோ அந்த ஒரு வேலையை எடுத்து ஒரு 21 நாள் இல்லை 48 நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்கள் மைண்டுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக பழகும். உங்களால் செய்ய செய்ய ஒரு வேலை பண்ண பண்ண உங்களுக்கு அந்த வேலை பழகும். உங்களால் நிச்சயமாக அதை செஞ்சு முடிக்க முடியும். முடியலைன்னா அந்த கமெண்ட்ஸில் வந்து போடுங்க, அதுக்கு நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நான் நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணேன், எனக்கு அந்த வேலை வரலை, என்னால் முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு நான் பொறுப்பு. நிச்சயமாக இந்த வேலை உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியும்.
ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், ஆனால் போக போக அது உங்களுக்கு சுலபமாகிடும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். All the best. Thank you.